கற்பனை. யாரோ ஒருவரின் கற்பனையில் கருக கொண்டதுதான் இசையாய், இசை கருவிகளாய் நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்படித்தான் தொழில்களும் மலர்கின்றன. விஞ்ஞானத்தில் கண்டுபிடிப்புகளும் நிகழ்த்தப்படுகின்றன. இலக்கியத்தில் புதிய முயற்சிகள் நாளும் தோற்றம் பெறுகின்றன. இந்த கற்பனை என்கின்ற ப்ளூ பிரிண்ட் தான் எல்லா படைப்புகளுக்கும் பின்னணியில் இருக்கின்றன. கற்பனை என்பது வெறும் கனவு காண்பது மட்டுமல்ல, அது இல்லாத ஒன்றை உருவாக்கும் உள் மனதின் ஆற்றல். ஒரு மனிதனின் சிந்தனை விரிவடையும் போதுதான் அவனது செயல்களும் வாழ்வின் எல்லைகளும் விரிவடைகின்றன. நாம் எதை கற்பனை செய்கின்றோமோ அதுவே நம்முடைய தனித்துவமான அடையாளமாக மாறுகிறது. சுருக்கமாக சொன்னால், உங்கள் கற்பனையின் ஆழமே உங்கள் வாழ்வின் அர்த்தத்தையும் மதிப்பையும் தீர்மானிக்கிறது. உங்களுடைய கற்பனை திறனை பொறுத்தே உங்கள் பெறுமானம், உங்களது பெறுமானத்தை பொறுத்துதான் வருமானம்.